அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மனிதனின் துக்கத்திற்கும் துயரத்திற்கும் என்ன காரணம், ஒருவன் துக்கமோ துயரமோ இல்லாமல் மன அமைதியாக வாழ வேண்டும் என்றால் அவன் எப்படி வாழ வேண்டும் என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஜென் துறவியை பார்ப்பதற்கு இளைஞன் ஒருவன் அவரது ஆசிரமத்திற்கு வந்திருந்தான். அவன் துறவியை பார்த்து வணக்கம் தெரிவித்துவிட்டு, ஐயா, எனது வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்து இப்பொழுது வரை துன்பங்களையும் வேதனைகளையுமே அதிகமாக அனுபவித்து வருகிறேன். எனது வாழ்க்கையில் இன்பங்களை விட துன்பங்களே அதிகமாக உள்ளது. வாழ்க்கை சில நேரங்களில் நன்றாக போவது போல் உள்ளது. ஆனால் திடீரென்று ஏதோ ஒரு பிரச்சனையும் துன்பமும் வந்து விடுகிறது. இதனால் நான் எப்பொழுதும் துக்கத்துடனும் துயரத்துடனுமே இருக்கிறேன். எனவே நான் துக்கம் இல்லாமல் கவலை இல்லாமல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தாங்கள்தான் நல்லதொரு வழியை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு ஜென் துறவி, தம்பி, குடும்ப வாழ்க்கையில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் இன்ப துன்பங்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இன்பம் துன்பம், நிறை குறை, நல்லது கெட்டது, நன்மை தீமை, ஆக்கம் அழிவு, சுகம் துக்கம் என மாறி மாறி மனிதனின் குடும்ப வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதும் அல்லது துக்கமாக இருப்பதும் உன்னை பொறுத்தே அமைகிறது. அதற்கு மற்றவர்கள் யாரும் காரணமில்லை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஆசை, பந்தம், பாசம், விருப்பு, எதிர்பார்ப்பு போன்றவை இருக்கும் வரை துக்கமும் துயரமும் வரதான் செய்யும். இதைத்தான் புத்த பெருமான் ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று கூறுகிறார். உனக்கு இந்த கருத்துகள் இன்னும் நன்றாக புரிவதற்காக உனது சந்தேகங்களுக்கு பதிலை சொல்லும் உனது வாழ்க்கையையே மாற்றும் புத்த பெருமானின் போதனைகள் சிலவற்றை கூறுகிறேன், கேள். நிலையற்ற இன்பங்களே நமது உண்மையான இன்பத்தையும் செல்வத்தையும் கொள்ளை கொள்கின்றன. இவைகள் யாவும் கானல் நீரை போன்றது. விறகில் இட்ட தீயைப் போல இன்ப தேடல் பெருகிக் கொண்டே இருக்கும். அதற்கு ஓய்வும் இல்லை, ஒளிவும் இல்லை. அதற்கு அடிமைப்பட்டவர்களுக்கு இப்பொழுதும் இன்பம் இல்லை, எப்பொழுதும் இன்பம் இல்லை. இன்பங்கள் நிலையற்றவை. முடிவில் இவற்றால் துன்பங்களே வருகின்றன. ஒரு காலத்தில் இன்பங்களாக இருந்தவை மற்றொரு சமயம் துன்பங்களாக மாறுகின்றன. இந்த உலகில் இன்பமும் துன்பமும் இணைந்தே இருக்கின்றன.
உலகில் பாவமும் துக்கமும் பரவி நிற்கின்றன. மக்கள் உண்மையை பார்க்கிலும் மயக்கமே மேல் என்று கருதி வழி தவறி செல்கின்றனர். பாவமே அவர்களின் பார்வைக்கு இனியதாக தெரிகின்றது. ஏதோ செயல் செயல் என்று அவர்கள் கர்மங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய செயல்களும் அவர்கள் அடையும் இன்பங்களும் நீர்க்குமிழிகளாகவே இருக்கின்றன. குமிழிகள் உடைந்தவுடன் அவற்றினுள் எதுவுமே இல்லை. உயிர்களின் துன்பத்திற்கு காரணம் பிறப்பு, பிறப்பிற்கு காரணம் ஆசை, ஆசைக்கு காரணம் அறியாமை. சுகத்தில் இருந்துதான் வேதனை பிறக்கிறது, சுகத்தில் இருந்துதான் பயம் பிறக்கிறது. சுகத்தில் இருந்து விடுபட்டவன் வேதனையோ பயத்தையோ அறிய மாட்டான். விழித்தெழு, கருத்தின்றி இருக்காதே, ஒழுக்கத்தை கடைப்பிடி. தர்ம வழியில் நடப்பவனுக்கு இந்த உலகிலும் சுகம், மேல் உலகிலும் சுகம். பேராசை இல்லாமல் இருப்பதே பரமலாபம், திருப்தியாக இருப்பதே பரமதனம், விசுவாசமே பரமபந்து. வெற்றி வெறுப்பை வளர்க்கும். தோல்வியுற்றவன் துக்கத்தில் வாழ்வான். வெற்றியும் தோல்வியும் விரும்பாதவன் சுகமும் சாந்தியும் பெறுகின்றான். ஒருவன் தானாகவே பாவம் செய்கின்றான், தானே தனக்கு கேடு தேடுகின்றான். ஒருவன் தானாகவே பாவத்தை விலக்குகின்றான், தானே தன்னை புனிதமானவன் ஆக்குகின்றான். ஒருவனின் சுத்தமும் அசுத்தமும் அவன் செயலே. எவனும் அடுத்தவனை புனிதமாக்குவதில்லை. மனம், வாக்கு, செயல் ஆகிய மூன்றிலும் எவன் தூய்மையாக செயல்படுகின்றானோ அவனே வெற்றி பாதையில் செல்பவன் ஆகின்றான். பிறப்புக்கு எது காரணமாக இருக்கின்றதோ அதுவே இறப்புக்கும் காரணமாகின்றது. துக்கமும் மகிழ்ச்சியின்மையும் மனிதனுக்கு பல வழிகளில் வருகின்றது. அவைகள் பிறப்பு, முதுமை, பிணி, இறப்பு, துன்பமானவற்றோடு தொடர்பு, இன்பமானவற்றின் பிரிவு, நாம் விரும்பும் ஒன்றை பெற முடியாமல் போவது, பல வகையான உடல் துன்பங்கள் மற்றும் உள்ள துன்பங்கள். இந்த வாழ்வில் துக்கத்திற்கு அல்லது மகிழ்ச்சியின்மைக்கு காரணம் அவா அல்லது தன்னை மையப்படுத்திய ஆசையே ஆகும். அவா தன்னை பல வழிகளில் வெளிப்படுத்திக் கொள்ளும் பேராசை, தன்னலம், ஆசை பற்றிய பாசம், அன்பு முதலானவை. இருப்பின் உண்மை நிலையை அறியாமல் இதில் துன்பத்திற்கு வழி நடத்துகிறது. மிக உயர்ந்த இன்ப நிலை ஒன்று உள்ளது. துக்கம் நீங்கிய அந்த நிலையே நிர்வாண நிலை. நிர்வாண நிலை என்பது அனைத்து கவலைகளிலிருந்தும் விடுபடுதல் அல்லது உயர்வுறுதல் ஆகும். கவலைகள், தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுதல். எல்லா வகையான துன்பங்களில் இருந்தும் விடுபடுதலே பேரின்பமாகும்.
எவர் ஒருவர் ஆசையை அறவே அறுத்தவரோ அவருக்கு துன்பமும் இல்லை, தொல்லையும் இல்லை. அறிவுடையவன் எப்போதும் இன்புறுகிறான். தனக்குள் முழுமையாய் சுதந்திரம் அடைகிறான். புலன் ஆசையால் அவன் கறைப்படுவதில்லை. பற்றற்றவன் பாதிப்புறுவதில்லை. உண்மையான உள் உணர்வை பெற மனம் மாசற்றதாக இருக்க வேண்டும். தெளிந்த மனத்தோடு மட்டுமே உள்ளதை உள்ளவாறு காண முடியும். தோற்றத்தை கொண்டு தவறான புரிதல் கொள்ளாதிருக்க வேண்டும். பொய் பேசாதே, புறம் கூறாதே, பயனில்லாத சொற்களை பேசாதே. உங்களுக்கு நீங்களே தீபங்களாக இருங்கள். உங்களுக்கு நீங்களே புகலிடமாக இருங்கள். வெளியில் எத்தகைய புகலிடத்தையும் நாடாதீர்கள். சத்தியத்தையே உறுதியுடன் பற்றி கொள்ளுங்கள். சத்தியத்தையே அடைக்கலமாக உறுதியுடன் பற்றி கொள்ளுங்கள். உங்களை தவிர வேறு சரணடைய வேண்டிய எவரையும் நாட வேண்டாம். ஒருவன் 1000 பேர் கொண்ட 1000 படைகளை வெற்றி கொள்கிறான். மற்றொருவன் தன்னைத்தானே அடக்கி வெல்கிறான். இவர்களுள் தன்னை வென்றவனே வெற்றி வீரருள் முதன்மையானவன் ஆவான். தம்பி, இப்பொழுது நான் கூறிய புத்தரின் போதனைகள் நிச்சயமாக உனக்குள் ஒரு மாற்றத்தையும் புரிதலையும் ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்புகிறேன். எனவே நீ குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் வரை சில துக்கங்களையும் துன்பங்களையும் சந்தித்துதான் ஆக வேண்டும். அதற்காக நான் உன்னை குடும்ப பந்தத்தை விட்டுவிட்டு சந்நியாசாக போ என்று சொல்லவில்லை. நீ குடும்பத்தில் இருந்தாலும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் இரு. ரொம்ப பேராசை வேண்டாம். இந்த உலகம், பந்தம், பாசம், பணம், செல்வம், இந்த வாழ்க்கை, இந்த உயிர் உட்பட அனைத்துமே நிரந்தரம் இல்லை என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். தாமரை இலை நீரைப் போல பட்டும் படாமல் இரு. அப்போது நீ துக்கங்களை தவிர்க்கலாம், கவலையில் இருந்து விடுபடலாம். உன் மனம் அமைதியாக நிம்மதியாக இருக்கும் என்றார் துறவி. இதை கேட்ட அந்த இளைஞனுக்கும் ஒரு புரிதல் ஏற்பட்டு மனம் தெளிந்தான். பிறகு துறவிக்கு தனது நன்றிகளை மனமாற தெரிவித்துவிட்டு முக மலர்ச்சியுடன் ஒருவித மன அமைதியுடன் அங்கிருந்து கிளம்பி தன் வீட்டிற்கு சென்றான். இந்த கதையில் கூறுவது போல இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. நாம் இந்த உலகத்திற்கு வரும்போது எதுவும் கொண்டு வரவில்லை. இந்த உலகத்தை விட்டு செல்லும் போதும் எதுவும் கொண்டு செல்லப்போவதில்லை. இந்த உலகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு உயிரும் ஒரு நாள் உயிரை விட்டு இந்த உலகத்தை விட்டு சென்றுதான் ஆக வேண்டும் என்பதை நினைவில் கொண்டால் நாம் கவலைப்படுவதற்கும் துன்பப்படுவதற்கும் துக்கப்படுவதற்கும் ஒன்றுமே இல்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். எவர் ஒருவர் ஆசையை அறவே அறுத்து ஒதுக்குகிறாரோ அவருக்கு எந்த நிலையிலும் துன்பமோ தொல்லையோ துக்கமோ ஏற்படுவதில்லை. இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.